குருவே சரணம், குருவே துணை. ஞானி பிருந்தாவனுக்கு நன்றி. ஐயா, நான் இங்கே இப்போது ஹில் சைடு வரும்போது குளிராக இருந்தது, கை காலெல்லாம் நடுக்கமாக இருந்தது. அந்த தியானம் நைட்டு நாங்கள் கொடுத்ததுலேருந்து இப்போ வரையிலும் சொட்டரு இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்தேன். நான் இது வரையிலும் எதுவும் யூஸ் பண்ணல. ஸோ அந்தளவுக்கு ஃபஸ்ட்டு நம்ம என்ன கொடுத்தோமோ அதை விட இது இப்போ கொடுத்த தியானம் நல்லா இருந்தது. அதே போல் நம்ம வாழ்க்கையில் இதுக்கு முன்னாடி நம்ம karma வை நீங்கள் எடுத்து விட்டீங்க, karma இருக்குதுன்னு சொல்லிட்டு எடுத்து விட்டீங்க. அதே போல் இந்த ட்ரிப்பை நான் வந்து முதல்ல விட 3 ப்ரோக்ராம் விட இந்த ப்ரோக்ராம் மிகவும் அற்புதமாக இருந்தது. நிறைய அற்புதங்கள் நடந்தது. கேள்வி பதில் வந்து ஒவ்வொருத்தரும் கேட்குறது எல்லாத்துக்குமே வந்து எங்களுக்கும் வந்து அந்த டவுட்டு எல்லாமே கிளாரிஃபை பண்ணிங்க ஐயா. எல்லாத்துக்குமே பொதுவாக நாங்கள் என்னோடய கேள்வி கேட்டேன்னா எல்லாத்துக்கும் வந்து ஆன்சர் கிடைக்கிற மாதிரி பண்ணியிருந்தீங்க. நாங்கள் இந்த குருகுல கல்வியில் வர்றதுக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போ நாங்கள் நல்லாயிருக்கோம். நன்றிங்கய்யா.
ஐயா வணக்கங்கய்யா. என்னோடய பேர் விஜய், சென்னையிலேருந்து வரேன். ஐயா கிட்ட ரெண்டே ரெண்டு கேள்வி தான். ஐயா, ஒரு மனிதனுக்கு மரணம் வரப்போகுது அப்படின்றதுக்கு ஏதாவது அறிகுறி முன்னாடியே இறைவன் வகுத்துருக்காங்களா? ஒன்று. இப்போ நிறைய ஜீவ சமாதிங்களில் இறந்து போனவங்கள வைக்கிறாங்க, அதில் உண்மையானவங்களை எப்படி அடையாளம் கண்டுபிடிக்கிறது? அவ்வளோதாங்க.
ஒரு மனிதன் மரணமடைவதற்கு முன்பு எப்படி கண்டுகொள்ளலாம்? இது சாதாரண மனிதனால் கண்டுகொள்ள முடியாது. சில பயிற்சிகளின் மூலம் ஒவ்வொரு மனிதனை சுற்றி ஒளிவட்டங்கள் இருக்கு. அவுராபாடி அப்படின்னு சொல்லுவாங்க.
இப்போ அந்த ஒளிவட்டம் எப்படி இருக்குன்னா, விப்ஜிஆர் வானவில்ல வானத்தில் பார்க்குறீங்களா அந்த மாதிரி இருக்கும். அந்த ஒளிவட்டம் ஒரு வாரத்துக்கு முன்னாடி 10 நாளாகவே சுருங்க ஆரம்பிச்சிடும். நார்மல் நேச்சுரல் டெத்தில் நான் சொல்கிறேன். நார்மல் டெத்து ஒருத்தவங்க அடைய போகிறாங்கன்னா அந்த ஒளிவட்டம் ஒன்று ஒன்றாக சுருங்கிக்கிட்டே வரும். இதை ஒரு மகான்கள் பார்த்ததும் கண்டுபிடிச்சிடுவாங்க, இன்னும் இத்தனை நாள் தான் இருப்பாங்க, 3 நாள் தான் இருப்பாங்க, 4 நாள் தான் இருப்பாங்க. இந்த ஒளிவட்டம் குறுகிக்கிட்டே வரும்போது கடைசியாக இது நீல கலரில் ஒரு ஒளிவட்டம் இருக்குது. அந்த ஒளிவட்டம் இருக்கும் பொழுது உயிர் பிரிந்து விடும். அந்த ஒளிவட்டமும் கொஞ்சம் கொஞ்சமாக மரணித்த பின்பு பிரிய ஆரம்பிக்கும். அது பிரிய ஆரம்பிக்கும் போது தான் அழுகும் உடம்பு. அது இருக்கிற வரைக்கும் அழுகாது. ஸோ இது சாதாரண மனிதர்களுக்கு சாத்தியக்கூறல்ல. நாம் சில பயிற்சிகள்லாம் பண்ணி இந்த நிலைக்கு போனால் சாத்தியம். அப்போ பார்க்கலாம் நம்ம. ரெண்டாவது விஷயம், இப்போ இறந்து போன அடியவர்கள், இப்போ சிவனடியார் பல பேர் வந்து ஒரு பக்தியில் இருக்கிறாங்க, செத்து போயிடுறாங்க. அவங்கள கொண்டு போய் இப்போ வச்சுக்கிட்டு ஜீவசமாதின்னு வழிபாடு பண்ணுறாங்க. இது சரியா அப்படின்னா தவறு தாங்க. ஜீவன் இருக்கும் பொழுதே ஆதிக்கு சமமாக அபியாசம் செய்து இறைவனுக்கு சமமாக நிகராக யார் ஒருவரால் வாழ முடிகின்றதோ அவர்கள்தான் ஜீவ சமாதி அடைந்தவர்கள். இப்போ இவங்களை சொல்லலாம். ராகவேந்திர சுவாமி போய் உட்கார்ந்தாரு. எங்கள் சேங்காலிபுரத்தில் முத்தண்ணவாள் ஆராதனை, முத்தண்ண தீட்சிதர்னு ஒருத்தவங்க வாழ்ந்துருக்காங்க. முத்தண்ணவாள் ஆராதனைன்னு இந்த பாம்பு பஞ்சாங்கத்திலே வரும். அவங்கெல்லாம் போய் உட்காந்து இந்த கபாலம் இப்படி திறந்ததும் வச்சு மூடி இருக்காங்க. அதெல்லாம் அந்த மாதிரி மிராக்கல் பண்ணுன மகான்கள் இருக்காங்க. சில மகான்கள்லாம் சொல்லிடுவாங்க, அப்பா நாளைக்கு எனக்கு ஒரு இது நிலை நடக்கும், என்னை வச்சு அடக்கம் பண்ணிடுங்க. அது அந்த மாதிரியாவது சொல்லியிருக்கணும். எதுவுமே இல்லாமல் ஆன்மீகம் பேசி போதனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு ஆன்மீகம் ஏதோ பேசிகிட்டு இருக்காங்க. அவங்கள குரு குருன்னு கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் அவங்க முழுமை பேரடையாமல் செத்து போயிடுறாங்க. பல பேர் நம்ம பார்க்க முடியுது. ஆனால் அவங்களையும் வச்சுட்டு ஜீவ சமாதின்னு கும்பிட்றாங்க. அது வந்து ஜீவ சமாதி இல்லை, அது வந்து ஆவிகளோட சமாதி. அது ஒரு இடுகாடு தான். அது வந்து எப்படி கோயிலாக முடியும்? இறைவன் அந்த இடத்திலே ஈசனாக அந்த உடம்பு அழியாமல் குடிகொண்டிருந்தால் தானே ஜீவ சமாதி. அந்த கடம் அழிஞ்சிருச்சுன்னா அங்கே ஜீவனே இல்லையே. கடம் போயிடுச்சுன்னா ஜீவன் போயிடும், அப்புறம் அங்கே சமாதி இறைவனுக்கு எப்படி நிகராக இருக்கிறது? அது தவறு தான். இதை நான் எப்படி உணர்வது அப்படின்னா ரெண்டு மாதிரி உணரலாங்கய்யா. ஒரு இடத்துல போய் உக்காந்து நம்ம உடம்பு டயர்டாகுதுன்னா அந்த இடத்துலேருந்து எந்திரிச்சு வந்துருங்க. அந்த இடம் உங்களுக்கு சிங்க் ஆகலை, அந்த இடம் ஜீவசமாதி இல்லாத இடமாக இருக்கலாம். ஒன்று, இதை ஒரே நாளில் கன்ஃபார்ம் பண்ண முடியாது. சிலருக்கு அந்த இடத்துல உட்காந்து பவர் கிடைக்கும், நல்லா இருக்கு எனக்கு இங்கே போயிட்டு வந்தாமா, அப்போ அது ஜீவசமாதி தான். பட் உங்களுக்கும் அதுக்கும் செட் ஆகலைன்னு அர்த்தம். அந்த ஆற்றல் உங்களுக்கு செட் ஆகலைன்னு அர்த்தம். அதனால நம்ம நம்ம நிலையை அடைவதற்கு உண்டான வேலைகளை பார்த்தோம்னா சிறப்பாக இருக்குங்கிறது என்னோட கருத்துங்க. நன்றி, வணக்கம்.
கார்த்திகேயன், சென்னையிலேருந்து வந்திருக்கேன். குரு அவருடைய நம்பிக்கையை பெறுவது எப்படி? நீங்கள் எப்போ எங்களை நம்புவீங்க? நாங்கள் நம்பிக்கை வச்சு வரோம். எந்த தருணத்தில் நீங்கள் எங்களை நம்புவீங்க? அதுக்கான தகுதியை எப்படி வளர்த்துக்கிறது? இதை பற்றி சொன்னால் நல்லாயிருக்கும் ஐயா.
குருவை நம்பி சீடன் வருவது நியாயம். ஏன்னா வேற வழி கிடையாது உங்களுக்கு.
குருன்னு இருக்காரு, நம்பித்தான் ஆகணும், வேற வழி கிடையாது, அதனால நம்பி வந்துதான் ஆகணும். இந்த காசுக்காக கையேந்தி ஈன பொழப்பு பொழைக்கிற ஆன்மீகவாதிகள் தான் சீடனை நம்பிட்டு அவன்கிட்ட கையேந்திட்டு உட்காந்துருப்பான். உண்மையான குரு எக்காலத்திலும் எந்த சூழ்நிலையிலும் எந்த சீடனையும் நம்ப மாட்டான். ஏன்னா சீடன் நிலையில இருக்கிற எல்லாருக்குமே மாயை உண்டு. மாயையை பிடித்து கொண்டிருந்து வாழக்கூடிய எந்த மனிதனையும் ஒரு உண்மையை உணர்ந்த குரு நம்பவே மாட்டான். அவன் நம்பிக்கை முழுவதும் பூர்ணத்துவத்தை அடைந்த குருமகான்களையும் இறைவனையும் நம்புவானே தவிர்த்து எக்காலத்திலையும் ஒரு உண்மையான குரு எந்த ஒரு சீடன் மேலேயும் நம்பிக்கை வைக்க மாட்டார். அப்படி சீடன் மேலே நம்பிக்கை வச்சா அவன் குருவா இருக்கிறதுக்கே தகுதியற்றவன் என்னை பொறுத்த மட்டும். அதனால உங்க யாரையும் நான் எக்காலத்திலையும் நம்ப மாட்டேங்கிறத இது மூலியமா தெரியப்படுத்துறேன். இதான் சத்தியம். பட் உங்க எல்லார் மேலேயும் எனக்கு ஒரு கரிசனம் உண்டு. எல்லாரும் பாவம், இறைவனை அடையணுங்கிற தாகத்திலையும் வாழ்க்கையை எப்படியாச்சும் நல்லா வாழ்ந்துட மாட்டோமாங்கிற பேராசையிலையும் வந்திருக்கீங்க. அதனால் கண்டிப்பாக உங்களை அழைச்சிட்டு போகணும், இந்த மாயையிலிருந்து உங்களை காப்பாற்றி விடணும். அதற்கான பயிற்சி என்ன கொடுக்கலாம், அதற்கு உங்களை எப்படி இந்த நவீன யுகத்தில், இந்த கலியுகத்தில், இந்த காலகட்டத்தில் எப்படி உங்களை கொண்டுட்டு போகலாங்கிறத பற்றி உங்களை பற்றி கரிசனம் எனக்கு இருக்குது. ஆனால் நீங்கள் நாளைக்கு வருவீங்க, நாளைக்கு வந்து என்னை தூக்கி நிறுத்துவீங்க, இந்த பீடத்தை தூக்கி நிறுத்துவீங்க, நீங்கள் வந்து காசு பணம்லாம் கோடி கோடியாக கொட்டி கொடுப்பீங்கங்கிற ஒரு பர்சன் கூட நம்பிக்கை கிடையாது. நீங்கள் இருக்கலாம், நீங்கள் வரலாம், வராமல் போகலாம், எது வேணாலும் செய்யலாம். நீங்கள் வந்தாலும், நீங்கள் வந்தீங்கன்னா நான் ஏன்னு கேட்டு தான் உள்ளார உட்கார வைப்பேன். ஆனால் நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக கேட்க மாட்டேன். அது உங்களோட இண்டிபெண்ட், அது உங்களோட விருப்பம். வர்றது வராதும் போகிறது உங்களோட விருப்பம். ஆனால் உங்களை இங்கே உட்கார வைக்கலாமா வேணாமான்னு முடிவு நான் தான் எடுக்கணும். அது மட்டும் என்கிட்ட தான் இருக்குது அந்த ஒரு உரிமை. அதனால் ஐயா, உண்மை குரு எந்த மனிதனையும் அவன் சீடனாக இருந்தாலும் சரி யாரையும் அவன் நம்ப மாட்டான். தன்னை படைத்த இறைவனையும் தன்னுடைய குருவின் வாக்கையும் தவிர்த்து வேறு எதையும் நம்பாதவனே குரு. நான் ஒரு நல்ல குருன்னு நான் நினைக்கிறேன். அதனால் கண்டிப்பாக உங்களெல்லாம் நம்ப மாட்டேங்கய்யா. நன்றி.
ஐயா வணக்கங்கய்யா. என் பேர் கார்த்திக், சென்னையிலேருந்து வரேங்கய்யா. என்னோட கேள்வி நட்சத்திரம் பற்றிங்கய்யா. ஒரு ஒருத்தருக்கும் அவங்க பிறந்த நட்சத்திரம் ஒன்று இருக்குது. அந்த நட்சத்திரம் அந்த மாதத்து, இப்போ நம்ம ஜீவ சமாதி போகும்போதும் ஒரு சித்தர் அந்த நட்சத்திரத்தில் தான் அந்த விசேஷம் வைக்கிறாங்க. ஸோ நட்சத்திரத்துக்கு தான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஸோ நம்ம பிறந்த நட்சத்திரத்தை அந்தந்த மாதம் வர்றப்ப அந்த நாளை நம்மளுடைய ஆன்மீக முன்னேற்றத்திற்கோ இல்லைன்னா நம்ம கோயில் போகிறதோ எந்த மாதிரி செயல்முறையாக நம்ம இது பண்ணி அதை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறேங்கய்யா.
ஆன்மீகத்தின் எளிமையாக ஆன்மீகத்தில் பல சக்திகளை அடைவதற்கு இந்த கேள்வி வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு கேள்விங்கய்யா.
இப்ப நட்சத்திரத்திற்கும் ஆன்மாவிற்கும் ரொம்ப தொடர்பு அதிகம். இப்ப மகான்கள் ஜீவசமாதி அடையும் பொழுதெல்லாம் நம்ம வந்து என்ன பண்றோம்னா நட்சத்திரத்தை வச்சுதான் நம்ம பண்றோம். இதே இறந்தவர்களுக்கு நாம் காரியம் செய்யணும்னா திதியை வச்சு செய்வோம், நட்சத்திரத்தை வச்சு செய்ய மாட்டோம். இதை தெளிவாக புரிஞ்சுக்கிங்க. அப்பொழுது நட்சத்திரத்தை ஃபாலோ பண்றது சித்தர்களோட ஜீவசமாதி பூஜை. இப்போ ஒவ்வொரு மாதமும் 27 நட்சத்திரங்கள் மாறி மாறி வருது. அதுல நான் பிறந்த நட்சத்திரமும் வருது. ஒவ்வொரு மனிதனும் பிறந்த நட்சத்திரங்கள் வருது. அன்னைக்கு என்ன செய்யலாம், அன்னைக்கு எப்படி என்னுடைய ஆன்மீக சாதகத்தை வந்து நான் அதிகப்படுத்திக்கலாம், ரொம்ப ஈஸியாக அதிகப்படுத்திக்கலாம். இப்போ அந்த ஒவ்வொரு நட்சத்திரத்திற்குமே ஒரு விருட்சம் உண்டு. அந்த விருட்சம் எந்த கோயில்ல தலவிருட்சமா வருது, நீங்க வாழ்ற வீட்டுக்கு அருகாமையில, இப்ப நீங்க வசிக்கிற வசிப்பிடத்திற்கு அருகாமையில ஏதாச்சும் ஒரு கோயில்ல அது தலவிருட்சமா இருக்கான்னு பார்த்து வச்சுக்கிங்க. அது பெருமாள் கோயிலா இருக்கலாம், சிவன் கோயிலா இருக்கலாம், அது பிரச்சனை இல்லை. அன்று ஒரு நாள் ஃபுல்லா ஃபாஸ்டிங் இருங்க. காலையிலிருந்து உண்மையான ஃபாஸ்டிங், பச்சை தண்ணி கூட குடிக்காம காலையில எந்திரிச்சு இறைவனை வழிபாடு பண்ணிட்டு ஒரு டம்ளர் தண்ணி குடிங்க. அதோட ஈவினிங் சூரிய அஸ்தமனம் வரைக்கும் எதுவுமே சாப்பிடாம எதுவுமே குடிக்காம உண்மையான நோன்பு இருந்து அந்த கோயிலுக்கு போங்க. அந்த விருட்சத்துல அந்த கோயிலில் போய் நமஸ்காரம்லாம் பண்ணிட்டு அங்க இருக்கக்கூடிய தெய்வத்திற்கு அந்த நட்சத்திர விருட்சம் தலை விருட்சமா இருக்கிற இடத்துல அமர்ந்து தியானம் பண்ணுங்க. இப்போ காலையிலேருந்து நீங்க எதுவுமே சாப்பிடலை, உங்க நரம்பு மண்டலம் எல்லாம் ஃப்ரீயா இருக்கும், ஓப்பனா இருக்கும். அப்ப நீங்க உட்காந்து தியானம் பண்ணும்போது அதீதமான பவர் வந்து உங்களோட ஆன்மாவிற்கு, உங்க உடலுக்கு, உங்க சரீரத்திற்கு வந்து அந்த விருட்சத்தில் இருந்து கிடைக்கும். அதை ஃபாலோ பண்ணீங்கன்னா உடம்புல இருக்கக்கூடிய பல நோய் நொடிகளையும் கர்ம வினைகளையும் அதுவே பாதி போக்கிடும். ஸோ இதுக்கப்புறம் வரக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திர அன்னைக்கும் முடிஞ்ச அளவிற்கு ஒவ்வொரு நபர்களும் விரதம் இருந்து நீங்க இருக்கிற வீட்டுக்கு அருகாமையில் ஏதாச்சும் ஒரு கோயில்ல அந்த விருட்சம் இருந்துச்சுன்னா அதை போய் நான் சொன்ன மாதிரி தியானம் பண்ணுங்க. இது நல்லது. பல பேர் கேட்குறாங்க, ஐயா அப்படி ஒன்றும் இல்லையே, ஆனால் எங்கள் விருட்சம் வந்து எங்கள் இந்த தோப்புல இருக்கு, இந்த காட்டில் இருக்கு, பக்கத்தில் நான் வசிக்கிற இடத்துல இருக்கு, அங்கே போய் நான் உட்காந்து செய்யலாமா? செய்யக்கூடாது. கோயில் தான் உங்களுக்கு ப்ரொடக்ஷன். அது அஸ்தத்துக்கு பாலகர்களாகிய பைரவர்களை 8 திக்கிலும் கட்டி வச்சிருப்பாங்க கோயிலுக்குள்ளார. கோயிலுக்குள்ளார நெகட்டிவ் உங்களுக்குள்ளார போகாது. ஒரு வனாந்திரம், ஒரு காடு, ஒரு ஒரு தப்பான இடத்துக்கெல்லாம் போனீங்கன்னா தேவையில்லாத சில ஆத்மாக்கள் அலையும். நீங்கள் பட்டியே உட்காரும் போது உங்களுக்கு ப்ரொடக்ஷன் இல்லை அப்படின்னா தேவையில்லாத டிஸ்டர்பன்ஸ் உங்களை வந்து தாக்கும். அதனால் அதை மாதிரி செய்யாதீங்க. முடிஞ்ச அளவு கோயிலில் இருக்கக்கூடிய விருட்சங்களை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி.
Gnani Brindavanar, Gnani Brindavanar, Gnani Brindavanar, Gnani Brindavanar.